இந்த ஓசிடியோட மெயின் சிம்டமே வீடை பூட்டிட்டு தான் வருவாங்க. ஆனா பூட்டின வீட்டையே 10 வாட்டி திருப்பி திருப்பி பார்ப்பாங்க. நாம சுத்தமா இல்லையோ, நாம சுத்தமா இல்லையோ நினைச்சிட்டு ஒரு நாளைக்கு 10 வாட்டி குளிக்கிறது, 50 வாட்டி பல்லு துலக்குற ஆள்லாம் இருக்கிறாங்க. ஆனா இவர் சுத்தம், இவருக்கு எப்படி சோறு போடுதுன்றது எங்க பாட்டி சிரிப்பாகவும் தமாஷாவும் கதை கதையா சொல்லுவாங்க. வீடு ஃபுல்லா எங்க பார்த்தாலும் கிருமியா மேயுது, என்னால எங்க தரையில நிக்கவே முடியல, என் காலெல்லாம் கூசுது, நானு காசிக்கு போய் உனக்கு காசி தீர்த்தம் கொண்டு வரணும் இல்லையான்னு பாரு.
வச்சுட்டேங்க ஐயா.
என்னது பைத்தியம், எச்சில் ஒழுக ஒழுக சாப்பிட்ட இலையத்தான் நான் சாப்பிட்டேனா? ஐயோ, நான் குடிச்ச தாய்ப்பால்லாம் வெளியே வந்துடும் போல இருக்கேன்.
பல வருஷமா காச நோயால அவதிப்பட்ட என் புருஷன் சாப்பிட பயன்படுத்தின சட்டிய.
என்னது, காச நோயாளி பயன்படுத்தின சட்டியை தான் எனக்கு சாப்பாடு போட்டு கொடுத்தியா? ஐயோ, இனிமே சுத்த சுத்தம்னு ரொம்ப பார்த்து என் வீட்டுல இருக்க யாரையும் நோவடிக்க மாட்டேன். யாரு எவனே தெரியாம இவ்வளோ உதவி பண்ணிய யாருன்னு கடைசி வரைக்கும் உன் பேரை சொல்லவே இல்லையப்பா. Very good morning students. இன்னைக்கு சைக்காட்ரி கிளாஸ்ல ஒரு இம்பார்ட்டன்டான டாபிக் பார்க்க போறோம். அதான் உங்க எல்லாருக்கும் நான் ஏற்கனவே சொன்னது தான், ஓசிடி அப்படி இல்லைன்னா ஓசிபிடி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்சசிவ் கம்பல்சிவ் டிசார்டர் அப்படி இல்லைன்னா அப்சசிவ் கம்பல்சிவ் பர்சனாலிட்டி டிசார்டர் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க.
ப்ரொஃபசர், இந்த டிசீஸோட சிம்டம்ஸ்லாம் என்ன?
இந்த ஓசிடியோட மெயின் சிம்டமே இந்த நோயால பாதிக்கப்பட்டவங்க மனசுல தேவையில்லாம பல அச்சங்கள் அவங்களுக்கு சூழ்ந்து, நாம் இதை கரெக்டாக செஞ்சிருக்கோமா இல்லை கரெக்டாக செய்யறோமா அப்படின்னு அவங்களுக்குள்ள திரும்ப திரும்ப சந்தேகம் ஏற்பட்டு செஞ்ச வேலையை திரும்ப திரும்ப செஞ்சுட்டு இருப்பாங்க. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா எங்கன்னா வெளில கூட்டு போங்க வெளில கூட்டு போங்கன்னு உயிர் எடுப்பாங்க. வெளியே போற வரைக்கும் வெளில போகணுவாங்க, வெளில போயிட்டாங்கன்னா வீட்டுக்கு யாருமே வரும். உதாரணமா வீடை பூட்டிட்டு தான் வருவாங்க. ஆனா பூட்டின வீட்டையே 10 வாட்டி திருப்பி திருப்பி பார்ப்பாங்க, பூட்டை இழுத்து இழுத்து பார்ப்பாங்க. திரும்ப வெளியே வந்துட்டும் அந்த வந்த இடத்த என்ஜாய் பண்ண மாட்டாங்க. வீடை பூட்டிருப்போமா, கேஸ் ஆஃப் பண்ணிட்டு வந்துருப்போமா, இப்படி பக்கத்துல போனாலும் சரி வெளியூருக்கு போனாலும் சரி திரும்ப திரும்ப கேட்கறவங்கள நிறைய பேர் நம்ம லைஃப்ல பார்த்திருப்போம். நம்ம சாதாரணமாக கொஞ்சம் பதட்டமா இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு ஒதுங்கி போவோம். ஆனா உண்மையில பார்த்தா இவங்க ஒருவேளை ஓசிடி பேஷண்டா கூட இருக்கலாம். ஒரு வாட்டி டாக்டரை கன்சல்ட் பண்றது ரொம்ப நல்லது. இதுல உச்சகட்டமா என்னன்னு பாத்தீங்கன்னா அவங்க உடல் மேலேயே அவங்களுக்கு சந்தேகம் இருக்கும். கிளீனா இருக்குமா அப்படின்ற நினைப்பிலேயே செஞ்ச வேலையை திரும்ப திரும்ப செய்வாங்க, தொடச்ச வீட்டையே திரும்ப திரும்ப தொடச்சிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் சில பேர்கிட்ட இந்த மீனை கொடுத்தோன்னா செத்த மீனை கொடுத்தா கழுவி கழுவியே அந்த மீனை உயிர் வர வச்சிருவாங்க, அந்த அளவுக்கு கழுவாங்க. சில பேர்லாம் நீங்க ஹோட்டல்ல சர்வசாதாரணமா பார்க்கலாம். இவங்க முன்ன கிளீனர் வந்து எச்சலை எடுத்துட்டு புதிய இலையை போட்டாருன்னா அவர்கிட்ட சண்டைக்கு போயிடுவாங்க. ஏன் எச்சலை எடுத்திய போய் சோப்பு போட்டு கை கழுவிட்டு வா அப்படின்னு அவர்கிட்ட சண்டை போடுவாங்க. ஒரு நாளைக்கு 1000 இலை எடுப்பார், 1000 தடவை சோப்பு போட்டு கை கழுவினா அவர் கை என்னத்துக்கு தான் ஆகும்? நீங்களே யோசிச்சு பாருங்க. அப்படியே சாப்பிட்றவரு இலையில ஒன்றும் எச்சியை ஒழுக விட்டுட்டு சாப்பிட மாட்டார். சாதாரணமாக சாப்பிட்டுட்டு மக்கள் எழுந்து போவாங்க. ஆனாலும் சர்வர்கிட்ட தேவையில்லாம சண்டை போடுறவங்க நிறைய பேரை பார்த்துருப்பீங்க. இவங்கெல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஓசிடி பேஷண்ட்டாக தான் இருப்பாங்க. இதில் டேஞ்சரஸான விஷயம் என்னன்னா, நாம சுத்தமா இல்லையோ நாம சுத்தமா இல்லையோ நினச்சிட்டு ஒரு நாளைக்கு 10 வாட்டி குளிக்கிறது, 50 வாட்டி பல்லு துலக்குற ஆள்லாம் இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு டாக்டரே இருந்தார். அவர் பாத்ரூம் போனாலும் சரி வீட்டுக்குள்ள போனாலும் சரி எங்க போனாலும் ஈரக்காலோடய இருந்தா கூட அந்த சாக்ஸை கட்டவே மாட்டார். ஏன்னா அந்த கிருமி வந்து காலில் ஒட்டிக்கும் அப்படின்னு பயப்படுவார். எனக்கு தெரிஞ்சு அவர் பயந்து பயந்து இறந்து போனார். இந்த மாதிரி ஓசிடியில பயங்கரமான பாதிக்கப்பட்ட நபர்கள்லாம் இருக்கிறாங்க. ஆனா இது பெரும்பாலானவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு நோய் இருக்கிறது தெரியவே தெரியாது. இதை உடனே கண்டுபிடிச்சாங்கன்னா இமீடியட்டா ஒரு பக்கத்துல ஒரு சைக்காட்ரிக் டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போகணும். அந்த காலத்துல இப்படிப்பட்ட ஒருத்தர் இருந்தாருன்னு சொல்லி எங்க பாட்டி சின்ன வயசுல கதையா சொல்லுவாங்க. ஒருத்தருடைய வாழ்க்கையில சுத்தம் சோறு போடுன்னு சொல்லுவாங்க. ஆனா இவர் சுத்தம், இவருக்கு எப்படி சோறு போடுதுன்றது எங்க பாட்டி சிரிப்பாகவும் தமாஷாவும் கதை கதையா சொல்லுவாங்க. நானும் அந்த கதையை உங்களுக்கு சொல்றேன். அப்படி சொன்னேன்னா இந்த பேஷண்ட்களுடைய நோயோட தீவிரம் என்னன்றது உங்களுக்கு நல்லா புரியும். அந்த கதையை இப்போ சொல்லி உங்களுக்கு எவ்வளோ ஈஸியாக புரிய வைக்கிறேன், நீங்களே பாருங்க.
வைத்தியரையா, இவருக்கு என்னதாங்க ஆச்சு? எனக்கு ரொம்ப படபடப்பா இருக்குங்கய்யா. எனக்கு புரியுற மாதிரி இவருக்கு என்ன நோயின்னு கொஞ்சம் சொல்லுங்களேன். இருக்கிற தண்ணி பஞ்சத்துல சுத்தம் சுத்தம்னு குளிச்சே தண்ணியெல்லாம் காலி பண்ணிடுறாரு. நானும் 4 தெரு தள்ளி போய் இந்த வயசான காலத்துல தண்ணியை கொண்டு வந்து கொண்டு வந்து வைக்கிறேன். குளிக்கிறாரு, சோப்பை போட்டு கையை கழுவுறாரு, மாத்தி மாத்தி இதே பண்ணிட்டு இருக்காருங்கய்யா. இவருக்கு என்ன பிரச்சனைனே தெரியலையே எனக்கு.
ஓ, அதுவாம்மா, உங்கள் வீட்டுக்காருக்கு வந்திருக்கிறது சுத்தபத்தமாக இருக்கிற மாதிரி ஒரு வியாதி. இதை வியாதின்னு கூட சொல்ல முடியாது. சின்ன வயசுலேருந்து மனசில் ஏற்பட்ட ஒரு குழப்பத்தினால ஏற்பட்ட விளைவுன்னு தான் சொல்லணும். இதை வெள்ளைக்காரங்க என்னமோ பேர் இங்கிலீஷில் ஓசிடின்னு சொல்லுவாங்க. இந்த வெள்ளைக்கார வியாதியெல்லாம் உங்க வீட்டுக்காரனுக்கு எப்படி வந்து எனக்கு ஒண்ணுமே புரியல. வெள்ளைக்காரங்கிட்ட மொழிபெயர்ப்பாளராக வேலை செய்யறதுனால ஒருவேளை அவங்களோட சுத்தபத்தம் இவருக்கு ஒட்டிக்கிச்சா என்னவோ.
உயிருக்கு ஆபத்து இல்லைன்னா ஒன்னும் பயம் இல்லைங்கய்யா. சரி வைத்தியரையா, இந்த வியாதிய எப்படிதாங்கய்யா குணப்படுத்துறது?
அம்மா, உலகத்துல ஒரு வியாதியை குணப்படுத்துறதுக்கு ரெண்டு வழி தான் இருக்கு. ஒன்று சொன்னா புரிஞ்சுக்கணும், இல்லைன்னா பட்டு தெரிஞ்சுக்கணும். உன் வீட்டுக்காரன் ரெண்டாவது வகைன்னு நினைக்கிறேன். அவனை அவன் போக்கிலே விட்டுரு, அவனே எங்கன்னா அடிபட்டு தானா தெரிஞ்சு வருவான். இது ஒன்றும் நினைக்கிற மாதிரி ஒன்றும் அபாயகரமான உயிருக்கான ஆபத்தான நோயெல்லாம் ஒன்றும் இல்லை. இது கொஞ்சம் மனசுல ஏற்படுற சில குழப்பங்களால ஏற்படுற ஒரு சின்ன வியாதி தான். இது காலப்போக்கில் தானே சரியாயிடும். இதுக்காக நீ ஒன்றும் ரொம்ப பயந்துட்டுலாம் இருக்க வேணாம்.
வைத்தியரையா, நான் கேட்கறேன்னு தப்பாலாம் எடுத்துக்காதீங்க. இது பைத்தியம் கீத்தியம் மாதிரி எல்லாம் ஒன்றும் வியாதி இல்லைங்களே. நீங்க எதுவா இருந்தாலும் சொல்லுங்க, நான் கொஞ்சம் தைரியமான ஆளுதான், எதுனாலும் தாங்கிப்பேன். இல்ல கட்டி கிட்டி போட்டு வைக்கணும்னா கூட கட்டி போட்டு வச்சுக்கலாம் இல்லைங்களா, ஒரு பாதுகாப்புக்கு. நீங்க சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இந்த வகையான வியாதியெல்லாம் அப்படிதான்னு சொல்லவும் முடியாது. ஆனா இவங்க பைத்திய வகையை சேர்ந்தவங்க இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. அவன் போக்குக்கு நீ போகலன்னா நிச்சயமா பைத்தியம் மாதிரி தான் நடந்துப்பான். இதெல்லாம் அவன்கிட்ட ஒன்றும் சொல்லிட்டு இருக்காத, காலப்போக்கில் எல்லாம் சரியாயிடும். இந்த காலகட்டத்தில் காலரா, பிளேக் நோயின்னு பல உயிர்கொல்லி நோயெல்லாம் வந்துட்டு இருக்கு. இவனுக்கு வந்திருக்கிறது ஒன்றும் அப்படி ஒன்றும் பெரிய உயிர்கொல்லி நோயெல்லாம் ஒன்றும் இல்லை. எல்லாம் காலப்போக்கில் சரியாயிடும். என்ன அவன் போக்கிலே கொஞ்சம் ஒத்துப்போ, அப்பதான் பிரச்சனை இல்லாம நீ வாழ முடியும்.
சரி வைத்தியரையா, நீங்க சொன்னதை வச்சுதான் நான் மனசை திடப்படுத்திக்கிட்டு கிளம்புறேங்கய்யா. வரேங்கய்யா.
ஏண்டி கோமலம், எங்கடி நம்ம பையன் ஆளையே காணோம்?
என்னங்க, நம்ம ஊரு என்ன பெரிய பட்டணமா? இருக்கிறதே 5 தெரு, சுத்தி சுத்தி வந்தா 40 வீடு. இதுல எங்க போயிட போறான்? இங்கதான் எங்கேயாவது ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருப்பான். இல்லைன்னா இந்த மைதானத்துல சைக்கிள் ஓட்டிட்டு சுத்தி வருவான். வேற எங்க போயிட போறான்? இதுக்கு ஏன் பயந்து பெருசா ஆர்ப்பாட்டம் பண்றீங்க?
ஐயோ, நான் என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன்? எங்க பார்த்தாலும் ஒரே தூசி, எங்க பார்த்தாலும் ஒரே அழுக்கு, எங்க பார்த்தாலும் ஒரே மண்ணு, தெருவெல்லாம் நாயோட மலம். இவன் சைக்கிள்ல இருந்து கீழே விழுந்து அந்த மலமெல்லாம் அவன் மேல ஒட்டிக்கிச்சுன்னா அது மூலமா கிருமியெல்லாம் அவனை ஒட்டிக்காது. அவனை குளிக்க வச்சியா? உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், வீட்டுக்கு ஒரு வாட்டி தண்ணி குடிக்க வந்தான்னா வெளியில இருந்து கிருமிகளை வீட்டுக்குள்ள கொண்டாந்துருவான். அதனால அவனை ஒவ்வொரு வாட்டி குளிக்க வச்சு அனுப்புன்னு 100 தடவை சொல்றேன், உனக்கு புரியவே மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாம அவனே சின்ன பையன், நமக்கு இருக்கிறது ஒரே மகன். இப்படி பேய் மாதிரி சைக்கிள் ஓட்டினான்னா எங்கன்னா விழுந்தானா என்ன பண்றது? கொஞ்சம் நீ தான் அவன் பின்னாடி போய் கீழே விழாம பார்த்து கூடாதா?
ஏங்க ஏங்க இப்படி காலங்காத்தால என் உயிர் எடுக்கிறீங்க? அவன் சைக்கிள் ஓட்டுற வேகத்துக்கு நான் எப்படி அவன் பின்னால ஓட முடியும்? முடிஞ்சா நீங்க வேணா அவன் பின்னால ஓடுங்க. உங்க பருத்த தேகத்தை போட்டு அவனை கீழே விழாம காப்பாத்துங்க. என்னாலெல்லாம் ஓட முடியாதுப்பா.
அந்த பையன் 3 மணிக்கு சைக்கிள் வாடகைக்கு எடுத்தானா 6 மணி வரைக்கும் ஓட்டிட்டு இருக்கான். இதுல நடுவுல 10 தடவை வந்து அம்மா தாக எடுக்குது தாக எடுக்குன்னு தண்ணியை குடிச்சிட்டு போறான். இல்ல ஒரு ஒரு தடவைமா நான் அவனை குளிப்பாட்டிட்டு இருக்க முடியும்? நீங்க தான் ஒரு நாளைக்கு 10 தடவை குளிக்கிறீங்கன்னா அந்த பையனை வேற 10 தடவை குளிப்பாட்டுறீங்க. நீங்க 2 பேரும் குளிக்கிறதுக்கு தண்ணி கொண்டு வந்து ஊத்தியே எனக்கு பாடா போகுது. இந்த வீட்லயே ஒரு நாள் விட்டு ஒரு நாள் 1 மணி நேரம் தான் தண்ணி விடுறான். அந்த தண்ணி நீங்க குளிக்கிறதுக்கு எங்க பத்துது? நான் 4 தெரு தள்ளி போய் நாளெல்லாம் தண்ணி கொண்டு வந்து ஊத்துறதுக்கே எனக்கு சரியா இருக்குது. ஒரு பொம்பளை எப்படிதான் பாடுபடுத்துவீங்களோ எனக்கு தெரியல. இதெல்லாம் உங்களுக்கே நல்லா இருக்கா? ஒரு நாள் நீங்க போய் தண்ணி எடுத்துட்டு வந்து பாருங்க, அப்ப தெரியும் உங்களுக்கு என்ன கஷ்டம்னு.
நல்லா பார், உன் ஊனக்கண்ணுக்கு தெரியல, என் ஞானக்கண்ணுக்கு தெரியுது. வீடு ஃபுல்லா எங்க பார்த்தாலும் கிருமியா மேயுது. என்னால இங்க தரையில நிக்கவே முடியல, என் காலெல்லாம் கூசுது. முதல்ல போய் 4 குடம் தண்ணி எடுத்து தரையில கழுவு, என்னால காலை வச்சு இங்க நிக்கவே முடியல.
ஏங்க வேணும்னா ஒண்ணு செய்யலாங்க. எங்கேயாவது குளம் குட்டை இருக்கிற இடமா பார்த்து அது பக்கத்துல ஏதாவது ஒரு வீடு பார்த்துட்டு போயிடலாங்க. ரொம்ப வசதியா இருக்கும். இவனும் சைக்கிள் ஓட்டிட்டு வந்தானா அப்படியே குளத்துல ஒரு குளியல் போட்டுட்டு வந்துட சொல்லிடலாம். நீங்களும் வெளியில போயிட்டு வந்தீங்கன்னா குளத்துல ஒரு முங்கு முங்கி எழுந்து வந்துடலாம் பாருங்க, ரொம்ப வசதியா இருக்கும்.
ஏண்டி நீ வெள்ளைக்காரங்களோட பயனாதான் நான் என்ன சொல்ல வரேன்றது உனக்கு புரியும். என்னென்னமோ இங்கிலீஷ்ல சொல்றாங்க, எனக்கு தலை சுத்துது. வைரஸ்ன்றாங்க, பாக்டீரியான்றாங்க, அமீபான்றாங்க. நம்ம நாடு ஃபுல்லா எங்கேயும் பிளேக்குன்னு ஏதோ கொள்ளை நோயெல்லாம் வந்து சுத்திட்டு இருக்கான். அதெல்லாம் வீட்டுக்குள்ள வந்ததுன்னா மொத்த மொத்தமா கொத்து கொத்தா எல்லாரும் சாக வேண்டியதான். நமக்கு இருக்கிற ஒரே கண்மணியை சுத்தபத்தமா வச்சுக்கலன்னா அவனுக்கு வரக்கூடாத வியாதி எதுவும் வந்துருச்சுன்னா நாம என்ன தாண்டி பண்றது இந்த வயசான காலத்துல.
அதுக்காக இப்படி அவனை தண்ணியில முக்கி முக்கி அவனுக்கு ஜன்னி வர வச்சிடலான்னு பாக்குறீங்களா? உங்களோட எனக்கு ஒண்ணுமே முடியலங்க. உங்களோட வாழவும் முடியல, உங்களை சமாளிக்கவும் முடியல. புள்ள இருக்கானேன்னு பாக்குறேன். இல்லைன்னா எங்கேயாவது காசி ராமேஸ்வரம் சன்னியாசம் வாங்கி போயிடலாமான்னு பாக்குறேன். உங்க சுத்தபத்தத்தை உங்களோட வச்சுக்கூடாதா? எங்களையும் கூட சேர்த்து ஏன் தான் இப்படி வதைக்கிறீங்களோ எனக்கு தெரியல. அந்த பிள்ளைக்கு ஒரு நாளைக்கு 10 தடவை குளிப்பாட்டினா உடம்பு என்னத்துக்கு தான் ஆகுது? அப்பப்போ ஜுரம் வந்துடுது, சளி பிடிச்சிக்குது. டாக்டர் கிட்ட போனா என்னதான் திட்டுறாரு, என்னவா புள்ள வளர்க்குறீங்க, எப்படியா ஒரு பிள்ளைக்கு ஒரு நாளைக்கு 10 தடவை குளிப்பாட்டுவாங்கன்னு என்ன திட்டுறாரு. இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த பிள்ளைக்கு ஒரு நாளைக்கு ஜன்னி தான் வரப்போகுதுன்னு என்னை பார்த்து பல்ல கடிக்கிறாரு.
எங்க பார்த்தாலும் அழுக்கு, எங்க பார்த்தாலும் மண்ணு, எங்க பார்த்தாலும் தூசி, எங்க பார்த்தாலும் கிருமி. முடியல முடியல, இந்த பாவத்தையும் இந்த கஷ்டத்தையும் போக்க என்னால இங்க இருக்க முடியாது. நான் இப்பவே காசிக்கு போறேன். காசிக்கு போய் தான் என்னுடைய அழுக்கு மூட்டையை நான் அழைச்சிட்டு வரணும். ஏற்கனவே துறக்கிட்ட காசிக்கு போயிட்டு வர லீவு வாங்கிட்டேன். என்னை விட்டுரு, நான் நாளைக்கே காசிக்கு போறேன்.
ஏங்க தண்ணியே பஞ்சமா இருக்கு இந்த காலத்துல, தண்ணி இப்படி வீணடிக்கிறீங்களேன்னு கேட்டா நான் காசிக்கு போறேன்றீங்களே. நினைச்சோடனே நீங்க காசிக்கு போயிட முடியுமா? துரமாருங்க வண்டி வச்சிருப்பாங்க, நினைச்சோடனே எங்கனாலும் போவாங்க. நீங்க அவங்க கிட்ட வேலை செய்யற சாதாரண துபாஷ் தானே, நீங்க எப்படிங்க போவீங்க?
எனக்கு என்னடி நாடியா தளர்ந்து போச்சு. இன்னைக்கு நடக்க ஆரம்பிச்சேன்னா கூட 300 350 நாளைக்குள்ள நான் காசிக்கு போய் சேர்ந்துருவேன்.
என்னங்க எது செய்யறதா இருந்தாலும் நல்லா யோசிச்சு செய்யுங்க. இப்படி நான் போறேன்னு சொல்லிட்டு முடியாம பாதியில திரும்பி வந்தீங்கன்னா நம்ம ஊர்ல உங்க பொழப்பு சிரிப்பா சிரிச்சு போயிடும். காசிக்கு போறதுன்னா ஒண்ணும் சும்மா கிடையாதுங்க. அங்க போறதுக்கு போக்குவரத்து வசதியும் இல்ல. கல்லுலையும் முள்ளுலையும் காட்டுலயும் மேட்லயும் நடக்கணும். அதெல்லாம் உங்களால முடியுமா? உங்களுக்கு வேற ஒரு நாளைக்கு 10 தடவை குளிக்கணும். எங்க போவீங்க? அதுவும் இந்த தண்ணி பஞ்சமான காலத்துல குடிக்க தண்ணி குடுக்கறதே பெரிய விஷயம். நீங்க குளிக்கிறதுக்குலாம் யாருங்க தண்ணி குடிப்பாங்க? யோசிச்சிங்களா? அதுவும் நீங்க வெள்ளைக்கார பேலஸ்ல விசிறி கீழே வேலை செஞ்சு பழகிட்டீங்க. அதுவும் இந்த பெரிய சரீரத்தை தூக்கிட்டு நடக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தாங்க. எது செஞ்சாலும் நல்லா யோசிச்சு செய்யுங்க, சரியா?
நீ என்ன மாய்மாலம் பண்ணி என்ன சொல்லி என் மனசை மாத்தணும்னு நினைச்சாலும் உன்னால என் மனசை மாத்தவே முடியாது. நீ என்ன சொன்னாலும் என் காது கேட்காது. என் மேல நிறைய அழுக்கும் பாவமும் கிருமிகளும் சேர்ந்து போச்சு. இதை தொலைக்கணும்னா நான் காசிக்கு போயே தான் ஆகணும்.
என்ன தடுக்கவே தடுக்காத, என்னை யார் தடுத்தாலும் நான் நிற்க மாட்டேன்.
ஐயோ, இப்ப என்ன பண்றது? இவர் ரொம்ப கோவமா இருக்காரு போல இருக்கு. வைத்தியர் அப்பவே சொன்னாரு அவருக்கு கோவம் வர மாதிரி நடக்காதமான்னு. ரொம்ப கோவப்படுத்திட்டோமோ? இப்ப அவர் காசிக்கு போயே தீர்வன்றாரு. என்ன பண்ணலாம்? சரி போயிட்டு தான் வரட்டும். நமக்கும் தண்ணி தூக்குற வேலை கொஞ்சம் மிச்சமாகும். கொஞ்ச நாள் நாமளும் கொஞ்சம் ஓய்வா இருப்போம். சரிங்க, உங்களை யார் தடுத்தாலும் நீங்க நிக்க மாட்டீங்க. நீங்க காசிக்கு போயே தான் திருவீங்க போல இருக்கு. சரி, பத்திரமா போயிட்டு வாங்க.
உங்ககிட்ட நான் பல ஆயிரம் தடவை சொல்லியிருக்கேன், என்கிட்ட வந்து எச்சி தெரிக்க பேசாதன்னு. இப்போ நீ பேசி பேசி எச்செல்லாம் என் மேலே தெரிச்சிடுச்சு. இப்போ நான் போய் உடனே குளிச்சாகணும். சரி, நான் போய் குளிச்சுட்டு சுத்த பத்தமா வரேன்.
ஆண்டவா, நீ தான் இவருக்கு நல்ல புத்தியை கொடுக்கணும். சும்மா ஊருக்கு போறேன்னு சொல்றாருன்னு ஏதோ பேசிட்டு விட்டுருவாருன்னு பார்த்தா மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு கிளம்பிட்டாரு. இவரை நிறுத்த முடியாது போல இருக்கு. வைத்தியர் ஐயா சொன்னது போல வீட்டுக்கு அடங்காதது ஊருக்கு தான் அடங்கும். இவரு போய் பட்டு தான் திருந்தி வருவாரு. இவரு இவ்வளவு சுகவாசியா வாழ்ந்துட்டாரே, கல்லுலையும் முள்ளுலையும் காட்டுலையும் மேட்லையும் எப்படி நடப்பாரு தெரியல. சரி, போய் பார்த்து அனுபவிச்சுட்டு வரட்டும். சொல்லி திருந்தாதவங்களாம் அனுபவிச்சுதான் திருந்தணும்.
என்னடி என்ன அங்கே சத்தம்?
எல்லாரும் காசிக்கு போகணும் காசிக்கு போகணும்னு ஆசைப்படுவாங்க. நிறைய பேருக்கு அது கனவாவே போயிடுது. நீங்க சொன்ன மாதிரி கிளம்பிட்டீங்களே, அதான் உங்களை நான் ரொம்ப பெருமையா நினைச்சு பேசிட்டு இருந்தேன். வேற ஒண்ணும் இல்லைங்க.
சரி சரி, இன்னும் ஒரு 2 நாள்ல கண்டிப்பா புறப்பட்டுருவேன். அதுல ஒன்றும் எந்த மாற்றமும் இல்லை.
சரிங்க, உங்க இஷ்டம். நீங்க வைராக்கியமா இருக்கீங்க, உங்களை யார் தடுத்து நிறுத்த முடியும்? நீங்க நினைக்கிற மாதிரியே போயிட்டு வாங்க. ஆனா நீங்க காசிக்கு போயிட்டு வர வருஷங்கள் ஆகும் போல இருக்கே. நான் எங்க சித்தப்பா பொண்ணுக்கு கல்யாணம்னு சொல்லியிருந்தேன்ல, அதுக்கு போகணும். அது மட்டும் நம்ம போயிட்டு வந்துடுவோமா?
என்ன இந்த கல்யாணம், கூட்ட நெரிசல், இந்த இடத்துக்கெல்லாம் கூப்பிடாதுன்னு உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். அங்கே போனால் ஒரே கூட்டமாக இருக்கும். எத்தனை பேர் குளிச்சுட்டு வரானோ, எத்தனை பேர் அழுக்கா இருக்கானோ, எவனுக்கு என்ன வியாதி இருக்குதோ, எவன் வந்தாலும் ஒதுங்கி நிற்பேன். ஆனால் பார்க்குறவன் நான் என்னமோ சுத்தம் பார்க்குறேன்னு என்ன ஒரு மாதிரி பார்க்குறானுங்க. எந்த கல்யாணத்துக்கு வந்தாலும் நான் சாப்பிட மாட்டேன், உனக்கு தெரியும்ல. ஏன்னா சாப்பாடு அலுமினிய பாத்திரத்தில் சமைப்பாங்க. அலுமினியம் சீக்கிரம் உருகிடும். அது நம்ம வயிற்றுல இறங்குச்சுன்னா நம்ம சீக்கிரம் செத்து பரலோகம் போக வேண்டியதுதான். அதனால கல்யாணத்துக்கு வந்தாலும் நான் சாப்பிட மாட்டேன்னு உனக்கு தெரியும்.
என்ன தனியாவும் போக விட மாட்டீங்க, போயிட்டு வந்தாலும் திட்டுவீங்க. சரி வாங்க, வழக்கம் போலவே போயிட்டு கல்யாணத்தை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தே சாப்பிட்டுக்குவோம். எங்க வீட்டு பக்கத்துலயே விசேஷம் எப்பயோ ஒண்ணுதான் வருது. அதுக்கும் இப்படி போறதுக்கு பிரச்சனை பண்ணீங்கன்னா என்னதான் பண்றதோ எனக்கு தெரியல.
ஆமாம், அப்படிதான் சொல்கிறேன். ஆனால் மாசத்துக்கு 4 கல்யாணம் வருது. 4 கல்யாணத்துலையும் சம்பாதிக்கிற காசுல பாதி காசு மொய் பணமாக கௌரவம் பார்த்துட்டு எழுதி வைக்கணும். ஆனால் அங்கே போய் சாப்பிடாமே வர வேண்டியதாக இருக்குது. என்னத்தை பண்ணி தொலைகிறது? எல்லா கல்யாணத்துக்கும் போக வேண்டியதாக இருக்குது. எதையும் தவிர்க்கவும் முடியல. மாசத்துக்கு 4 கல்யாணம்னு வச்சீங்கன்னா கூட வருஷத்துக்கு எத்தனை கல்யாணத்துக்கு போகிறோம்? நம்ம காசையும் கொடுத்துட்டு அங்கே கொதிக்கிற அலுமினியத்தை உருக்கி சாப்பாடோட கலந்து நம்ம வயிற்றுல ஊத்துறானுங்க. இதை நான் சொன்னேன்னா என்ன பைத்தியம் அப்படின்னு சொல்றீங்க. என்னவோ செய். சரி, நான் வந்து எதுவும் பேசிக்கல, நீ வேணா சாப்பிட்டுட்டு வா, நான் கொஞ்சம் வெயிட் பண்ணுறேன், கல்யாணத்துக்கு போயிட்டு வந்துடலாம்.
என்ன வயித்தை பிடிச்சிக்கிட்டே வரீங்க? என்ன வயிறு வலிக்குதா இல்ல பசிக்குதா?
ஏண்டி, நான் எவ்வளோ சொன்னேன் கல்யாணத்துக்கு வரேன் ஆனால் சாப்பிட மாட்டேன்னு. பரவாயில்ல வாங்க பரவாயில்ல வாங்கன்னு நம்மளை சாப்பிட்ற கூட்டத்து வரைக்கும் தள்ளிட்டு போயிட்டானுங்க. தள்ளுமுள்ளு கூட்டத்தில் நின்னா எவனுக்கு என்ன வியாதி இருக்குன்னு எனக்கு எப்படி தெரியும்? பொண்ணு வீட்டுக்காரன் நம்மளே பார்த்துட்டு இருக்காரு, வாங்க வாங்கன்னு என்ன தரத்தன்னு எழுத்து வந்து உட்கார வச்சுட்டேன். பேருக்கு கொஞ்சோண்டு சாப்பிடுன்னேன். சாப்பிட ஆரம்பிச்சோன்னே எனக்கு பசி வந்துருச்சு. நானும் ஃபுல்லாக சாப்பிட்டேன். இப்போ என்னமோ வயிற்ற வலிக்கிற மாதிரி இருக்குது. எவ்வளோ அலுமினிய பாத்திரம் கரைஞ்சி என் வயிற்றுக்குள்ள போச்சோ. என்ன அலுமினியத்தை வயிற்றுல ஊற்றி சாவடிக்கிறதுக்கு நீ இருக்கிற. உன் சொந்தக்காரன் உன்னை தப்பா நினச்சிடக்கூடாது. ஆனா அலுமினியம் உருகின சாப்பாடை சாப்பிட்டுட்டு நான் சாவலாம், அதை பத்தி உனக்கு கவலை இல்லை.
இதெல்லாம் நான் பேச வேண்டியது. கால கொடுமை நீங்க பேசுறீங்க. ஊரே ஒரு பார்வை பாக்குதுன்னா உங்க பார்வை மட்டும் ஏங்க வேற மாதிரி இருக்கு? கல்யாணத்துல சாப்பிடுறவங்களாம் என்ன செத்தா போயிடுறாங்க, ஏன் இப்படி பாடா படுத்துறீங்க?
இருடி இரு, நான் இருக்கிறதா உனக்கு கண்ணை உறுத்துது. போக ஒரு வருஷம் வர ஒரு வருஷம்னு 2 வருஷம் காசிக்கு போயிட்டு வந்தேன்னா அப்ப என்னுடைய அருமை உனக்கு என்னன்றது தெரியும்.
போங்க போங்க, போயிட்டு வாங்க. வெயில்ல போனாதான் நிழலோட அருமை என்னன்னு தெரியும்.
கல்யாண பந்தியில சாப்பிட வந்தேன்னா பக்கத்துல உட்காந்துருக்கவன் மேல எருமை கழனி தண்ணியை உரிய மாதிரி உறிஞ்சி மேலெல்லாம் தெறிக்க விடக்கூடாதுன்றது எவனுக்கா தெரியுதா? தெரிச்சு என் மேல வந்து விழுது. இந்த பாவத்தெல்லாம் நான் எங்க தான் போய் கழிக்க போறேன்னு தெரியல. நான் உடனே காசிக்கு போய் தான் இந்த பாவத்தெல்லாம் தொலைக்கணும். நான் நாளைக்கே கிளம்புறேன். கிளம்பி காசிக்கு போய் என்னை சுத்தப்படுத்திட்டு வரேன்.
காசிக்கு போய் சுத்தப்படுத்துறது இருக்கட்டும், இப்ப போய் முதல்ல கையை கழுவிட்டு வாங்க, வீட்டுக்கு கிளம்புவோம்.
நான் ஏன்டி கையை கழுவணும்? நான் தான் சாப்பிடவே இல்லையே.
நீங்க சாப்பிடல சரிதான், ஆனா வாழை இலைய தண்ணி தெளிச்சு கழுவுனீங்கல்ல, அப்ப நீங்க கையை கழுவிதானே ஆகணும்.
என்னடி எனக்கு மேல சுத்தம் பாக்குறியா இல்லை கேலி பேசுறியா? இலைய கழுவுனதுக்கு நான் ஏன்டி போய் கையை கழுவணும்?
முன்னெல்லாம் நான் இப்படி எல்லாம் யோசிக்க மாட்டேன். இப்போ நீங்க பண்றதெல்லாம் பார்த்து பார்த்து எனக்கு இப்படி எல்லாம் யோசிக்க வருதுங்க. அந்த வாழை இலையில பறவைங்க ஏதாவது அசிங்கம் பண்ணி வச்சிருந்தா என்னங்க பண்ணுவீங்க?
ஐயோ ஆமா ஆமா, நான் இதை கவனிக்காம விட்டுட்டேன். இதோ போய் உடனே சத்திரத்துல இருக்கிற பாத்ரூம்ல ஒரு குளியல் போட்டுட்டு ஓடியாந்துடுறேன்.
இருக்கிற தண்ணி பஞ்சத்துல இங்க சாப்பிடுறவங்க கை கழுவுறதுக்கே தண்ணி இல்லையா? எல்லாருக்கும் காகிதத்தை கொடுத்துட்டு இருக்காங்க கையை தொடச்சுக்க சொல்லி. இதுல நீங்க வேற எங்க வந்தாலும் ஒரு சோப்பு எடுத்துட்டு வந்துடுறீங்களே குளிக்கிறதுக்கு. அந்த சோப்பு உடம்பெல்லாம் போட்டுட்டு குளிக்க தண்ணி இல்லாம நிக்காதீங்க. நம்ம வீட்டுக்கு போவோம். போற வழியில வேற அழுக்கெல்லாம் இருக்கும்ல, எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் ஒரு ஏடியா வீட்டுல போய் தலைமுழுகிக்கலாம், சரியா?
சரியா சொன்னடி, இப்பதான் நீ என் பொண்டாட்டி.
ஐயோ, இந்த பைத்தியத்தோட எத்தனை நாளைக்கு தான் இப்படி காலத்தை தள்ள போறோம்னு எனக்கு தெரியலையே. ஆண்டவா, இவருக்கு ஒரு நல்ல புத்தியை கொடுப்பா. என்னங்க நீங்க ஏதோ விளையாட்டுக்கு தான் சொல்றீங்கன்னு பார்த்தா நீங்க காசிக்கு உண்மையாவே போக தான் போறீங்களா? இப்படி காசிக்கு போறேன் காசிக்கு போறேன்னு என்னங்க அர்த்தம்? அவ்வளவு தூரம் போறதுக்கு போக்குவரத்து வசதியும் கிடையாது. வண்டி கட்டிட்டு போலானா அதுக்கு வசதியும் நமக்கு கிடையாது. இப்படி சொகுசா வாழ்ந்து பழகிட்ட நீங்க கல்லுல முள்ளிலையும் வெயிலையும் எப்படிங்க நடந்து போவீங்க? நல்லா யோசிச்சுக்கோங்க. இந்த விபரீத ஆசையெல்லாம் எதுக்குங்க உங்களுக்கு?
இல்ல இல்ல, நான் எடுத்து வச்ச முன்கால பின்னாடி வைக்கிறதா இல்ல. நான் எப்படியாவது காசிக்கு போயே தான் ஆவேன். எப்ப பார்த்தாலும் இங்க ஒரே அழுக்கு, ஒரே அசுத்தம். என்ன நான் முழுசா சுத்தப்படுத்திக்கணும்னா காசிக்கு போயே ஆகணும்.
சரிங்க, நான் எவ்வளவோ சொல்லிட்டேன், நீங்க கேக்குற மாதிரி தெரியல. உங்க விருப்பப்படியே நீங்க காசிக்கு பத்திரமா போயிட்டு வாங்க. போற வழியில உங்க உடல் மொழி சொல்லும். எங்கேயாவது உங்களுக்கு முடியாத போது கௌரவம் பார்க்காம வீட்டுக்கு திரும்பி வந்துடுங்க. எங்கேயோ கண்காணாத இடத்துல வீண் பார்த்துட்டு கஷ்டப்படுறதை விட வீட்டுக்கு வந்துடுறது எவ்வளவோ மேலு. சரி சரி, உங்க விருப்பப்படியே நீங்க முயற்சி பண்ணி பார்த்துட்டு வாங்க, நான் உங்களை தடுக்கல.
நீ உண்மையான அக்கறையா பேசுறியா இல்ல என்ன கேலி பண்றியான்னு எனக்கு ஒன்றும் புரியல. நீயே பார்த்துட்டு இரு. நானு காசிக்கு போய் உனக்கு காசி தீர்த்தம் கொண்டு வரணும் இல்லையான்னு பாரு. நான் போயிட்டு வரேன்.
இந்த வீராப்பெல்லாம் வேண்டாங்க, எனக்கு தாலி தான் முக்கியம். உங்களுக்கு எவ்வளவு தூரம் முடியுமோ அவ்வளவு தூரம் போயிட்டு வாங்க. முடியலன்னா திரும்பி வந்துருங்க.
ஐயா ஐயா, ரொம்ப நேரமா தூங்குறீங்க போல இருக்கு, கொஞ்சம் எழுந்து உட்காருங்க.
ஆமாங்க, ரொம்ப தூரம் நடந்து வந்தது ரொம்ப களைப்பாய் போச்சு. அதான் கொஞ்சம் அசந்து தூங்கிட்டேன்.
ஐயா ரொம்ப தொலைவுல இருந்து வரீங்க போல இருக்கு, எப்போ நீ காலையில பரப்பிட்டீங்களா?
ஆமாங்க, காலைல புறப்பட்டேன். இன்னும் 2-3 நாள்ல மதராஸ் போயிட்டேன்னா அங்கிருந்து நான் காசிக்கு போகிறது ரொம்ப கிட்ட.
2-3 நாள்ல மதராஸுக்கு போவீங்களா? நீங்க காலையில கிளம்பி இப்பதான் இங்க வந்திருக்கீங்கன்னா உங்க நடையோட வேகத்தை வச்சு கணக்கு போட்டோம்னா இங்க இருந்து நீங்க மதராஸ் போறதுக்கே இன்னும் ஒரு 3 மாசம் ஆகும்.
என்னது 3 மாசம் ஆகுமா?
ஆமா, என் கணக்கு சரியா இருந்ததுன்னா உங்க நட வேகத்தை வச்சு கணக்கு போட்டா ஒரு 6 மாசத்துல போய் சேர்ந்துருவீங்கன்னு நினைக்கிறேன்.
எங்கய்யா, மேலையா?
அது என்ன சொல்ல முடியாதுங்க. இப்பதான் ஊரெல்லாம் எங்க பார்த்தாலும் ஒரே கொள்ள நோயா இருக்கு. அதனால உங்க திருவாக்கு பழிச்சாலும் பழிக்கலாம்.
ரொம்ப தூரம் நடந்து வந்த களைப்புல தான் படுத்துட்டேன். ஏதாவது சாப்பிடணும். சாப்பாடு கடை இங்கே ஏதாவது இருக்குதா?
சாப்பாடு கடையா? அப்படிலாம் இங்க எதுவும் கிடையாதுங்க. கேட்கணும்னு நினைச்சேன். அப்படியே சாப்பாடு கடை இருந்தாலும் சாப்பாடு வாங்குறதுக்கு பணம் வேணுமே. பணம் வச்சிருக்கீங்களா? ஏன் கேக்குறேன்னா, வர வழியில தக தகன்னு ஜொலிக்கிற மாதிரி ஒரு ஜோல்னா பைய ஒரு பிச்சைக்காரத்தோட எடுத்துன்னு போயிட்டு இருந்தான். அப்பயே நினைச்சேன் ஊருக்குள்ள யாராவது புதுசா வந்திருக்கீங்கன்னு.
ஐயோ ஆமாங்க ஆமாங்க, என் பையன் காணுங்க.
அதெல்லாம் இந்த ஊர்ல ரொம்ப சகஜங்க. அவனெல்லாம் இப்ப தேடி கண்டுபிடிக்க முடியாது. அவன் ஏதாவது ஒரு வண்டியை கிண்டியை பிடிச்சி நேரம் ஒரு 20 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டர் மேல போயிட்டு இருப்பான். அவனை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. பேசாம கொஞ்சம் கௌரவம் பார்க்காம வெக்கத்தை விட்டு இந்த வீட்டுல கொஞ்சம் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுட்டு நல்லா தண்ணியில ஒரு தூக்கத்தை போட்டுட்டு அதை எழுந்து ஊரை பார்த்து போற வேலையை பாருங்க. பணமும் இல்லாம பழக்கமும் இல்லாம எங்கன்னா அது வழியில செத்துக்கிட்டு விழ போறீங்க.
என்னது செத்து போவனா?
என்ன சொல்ற பேச்சை கேட்டுட்டு ஒழுங்கா ஊரை போய் சேர்ற வழியா பாரியா.
ஐயா வணக்கமுங்க ஐயா.
வணக்கங்கம்மா.
ஐயா அசதியில ரொம்ப களைப்பா அசந்து தூங்கிட்டு இருந்தீங்க. உங்களை தொந்தரவு பண்ண வேண்டாமேன்னு நான் உள்ள போய் உங்களுக்கு சமையல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு வந்து பாக்குறேன். உங்க தலைமாட்டுல இருந்த உங்க பையன் காணமுங்கய்யா. எவனோ களவாணி பையன் களவாண்டிட்டு போயிட்டான் போல இருக்கே. சாப்பாடெல்லாம் தயாரா இருக்குங்கய்யா. இந்த ஏழை வீட்டுல நீங்க சாப்பிடுவீங்களா?
வழக்கமாக சாப்பிட தான் மாட்டேன். நான் கொஞ்சம் சுத்தம்லாம் பார்ப்பேன். ஆனால் இப்போ கையில் பணம் இல்லை, பசி வேற உயிர் போகுது. சரி சாப்பாடு போடுங்க. ஆனால் உங்கள் வீட்டு தட்டிலலாம் வேணாம், எனக்கு ஒரு நல்ல வாழை இலையா பார்த்து அதில் போடுங்க.
ஐயா அது வந்துங்கய்யா, திடீர்னு வாழையில கேட்டா நான் எங்கங்கய்யா போவேன்? ஒரே ஒரு தையல தாங்கய்யா இருக்கு எங்க வீட்டுல, அது போதுங்களா? ஐயா சாப்பாடு உங்க வீடு அளவு இல்லைனாலும் ஏதோ சுமாராவது இருந்ததுங்களா?
என் மனைவி சுத்தபத்தமாக செய்வா. அவ செய்கிற அளவுக்கு இருக்காது, இருந்தாலும் களைப்பு பசி ருசி அறியாதுன்னு சொல்லுவாங்க. ஏதோ சாப்பிட்டுட்டேன். சரி, நான் சாப்பிட்ட இலைய நானே எடுத்து போட்டுறேன்.
ஐயா ஐயா வேண்டாங்க ஐயா, நீங்க வச்சிருங்க, நானே அந்த இலைய எடுத்துடுறேன்.
ஆஹா, என்ன ஒரு விருந்தோம்பல்! சாப்பிட வந்தவங்களுக்கு சாப்பாடும் கொடுத்து அவங்க சாப்பிட்ட இலைய எடுக்க விடாம தடுக்கிறீங்களே, உங்க பெருந்தன்மையே பெருந்தன்மை.
ஐயா நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் ஒண்ணும் இல்லைங்க ஐயா. அத எப்படி சொல்றதுன்னு தெரியல. எங்க ஊர்ல வாழை இலையெல்லாம் அந்த அளவுக்கு கிடைக்காதுங்க ஐயா. நாங்க பயன்படுத்துறதெல்லாம் ஓட்ட மண் சட்டியும் பானையும் தாங்க ஐயா. என்னன்னு சொல்றது, எனக்கு ஒரு பைத்தியக்கார பொண்ணு இருக்காங்க ஐயா. அவளுக்கு இந்த மண் தட்டுல சாப்பாடு வச்சாக்கா தூக்கி தூக்கி என் மண்டையில அடிச்சு என் மண்டையும் உடைச்சிடுறா, தட்டையும் உடைச்சிடுறா. அதனால அவளுக்குன்னு ஒரு தையலை வாங்கி வச்சிருக்கேங்க ஐயா. எனக்கு இருக்க வசதிக்கெல்லாம் தினம் ஒரு தையலையெல்லாம் எங்கங்கய்யா வாங்குறது? அதனால அவளுக்குன்னு ஒரு இலைய வாங்கி வச்சிருக்கேன். என்ன கொஞ்சம் எச்சில் ஒழுக ஒழுக சாப்பிடுவா. கழுவி கழுவி வச்சு அதையே தாங்க பல மாசமா பயன்படுத்துறேன். எதிர்பார்க்காம திடீர்னு வந்த விருந்தாளி நீங்க ஆசைப்பட்டு இலை கேட்டுட்டீங்க, இல்லைன்னு மறுக்க முடியுங்களா? அதனால்தான் என் பொண்ணு பயன்படுத்தின இலையே உங்களுக்கும் கழுவி வச்சுட்டேங்க ஐயா.
என்னது பைத்தியம் எச்சில் ஒழுக ஒழுக சாப்பிட்ட இலையத்தான் நான் சாப்பிட்டேனா? ஐயோ, நான் குடிச்ச தாய்ப்பால்லாம் வெளியே வந்துடும் போல இருக்கேன். ஐயோ, இந்த கர்மத்தெல்லாம் நான் எங்க போய் தீர்ப்பேன்? அசிக்கு தான் போய் தீக்கணும் போல இருக்குது. அண்டவா, என்னை சீக்கிரம் உங்ககிட்ட கூட மாட்டியா?
என்ன இப்படி காலையிலேருந்து நடக்கிறோம் நடக்கிறோம் நடக்கிறோம், பக்கத்தில் ஒரு ஊர் கூட வரமாட்டேங்குது. கையில் பணமும் இல்லை, நடக்க தெம்பும் இல்லை. ஊருக்கு திரும்பி போயிடலான்னு நினச்சா காசிக்கு போறேன்னு வீம்பா சொல்லி கிளம்பணும். காசிக்கு போலியா காசிக்கு போலியான்னு எல்லாரும் நம்மளை கேலி பேசியே கொண்டுடுவானுங்க. அங்கே போய் கேலியை கேட்டு சாவறதை விட இப்படி வழியிலேயே செத்து ஒழியலாம். சரி, எப்படியோ இருக்கிற நேரத்தில் அடுத்த ஊரும் வந்து சேர்ந்துருச்சு. இன்னைக்கு ஏதாவது திண்ணையில படுத்து தூங்குவோம்.
ஐயா ஐயா, தொந்தரவுக்கு மன்னிக்கணும். ரொம்ப நேரமா தூங்கிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் எழுந்து ராத்திரிக்கு ஒரு கவளம் சோறு சாப்பிட்டுட்டு படுத்துட்டீங்கன்னா நல்லா இருக்கும். நல்ல தூக்கமும் வரும்.
காசி விஸ்வநாதா, என்னை ஏன்பா இப்படி போட்டு பாடா படுத்துற? எல்லாம் என் நிலமை. சரிம்மா, நான் உங்கள் வீட்டில் வந்து சாப்பிட்றேன். சாப்பிடணும்னா ஒரு நிபந்தனை.
சொல்லுங்க ஐயா, என்ன நிபந்தனை அது? இந்த ஏழை கிட்ட பெருசா எதுவும் எதிர்பார்க்காதீங்க ஐயா.
ஏழைக்கிட்ட பெருசாக எதிர்பார்க்குற பேராசக்காரன்லாம் இல்லைம்மா நான். எனக்கு இந்த இலையெல்லாம் எதுவும் வேணாம்மா. ஏதாவது ஒரு மண் பாத்திரம் இருந்தால் போதும், அதில் சாப்பாடு போட்டு கொடு. நான் மனசார சாப்பிட்டு படுத்து தூங்குறேன்.
மண் சட்டியா? சரி சரி, நீங்க கை கால் கழுவிட்டு வாங்க ஐயா, நான் எடுத்து வைக்கிறேன். இந்தாங்க ஐயா சாப்பாடு.
நம்ம வீட்டில் மனைவி செஞ்சு நெய்யும் பாலுமா சாப்பிட்டு பழகின நாக்குக்கு இப்போ வெளியில சாப்பிட்ற சாப்பாடும் ஓரளவுக்கு பழகி போச்சு. இந்த சாப்பாடும் பிரமாதமாக இருந்தது. ஒருவேளை மண் சட்டியில சாப்பிட்டதுனால ருசிக்குதோ என்னவோ தெரியல. சரி, இதுக்கு மேலே இது பயன்படாது, இதை தூக்கி வீசி எரிஞ்சிருவோம்.
ஐயையோ சாமி, என் குடியே கெடுத்துட்டீங்களே. பல வருஷமா காச நோயால அவதிப்பட்ட என் புருஷன் சாப்பிட பயன்படுத்தின சட்டியாச்சே அது. போய் சேர்ந்த அந்த மனுஷன் ஞாபகமா அது ஒண்ணுதானே நான் வச்சிருந்தேன். அதை போட்டு உடைச்சிட்டீங்களே ஐயா. போய் சேர்ந்த அந்த மனுஷன் எனக்கு ஞாபகார்த்தமா கொடுத்துட்டு போனதெல்லாம் அவரோட காச நோயும் அந்த இத்து போன மண் சட்டியும் தானே. ஏதோ அவர் ஞாபகார்த்தமா நானும் அதுல சாப்பிட புழங்கிட்டு இருந்தேன். ஆசையா கேட்டீங்களேன்னு அதுல உங்களுக்கு இன்னைக்கு சாப்பாடு கொடுத்தா அதை இப்படி போட்டு உடைச்சிட்டீங்களே ஐயா.
என்னது, காச நோயாளி பயன்படுத்தின சட்டியை தான் எனக்கு சாப்பாடு போட்டு கொடுத்தியா? ஐயோ, எனக்கு வயித்த புரட்டிக்கிட்டு வாந்தி வருது. இந்த பாவத்தை நான் எங்க போய் தொலைப்பேன்? காசி விஸ்வநாதா, அந்த முதல் ஊர்ல பார்த்த ஊர்க்காரன் சொன்னது உண்மையா போயிடும் போல இருக்குது. நாமளும் நடக்கிறோம் நடக்கிறோம், பல மாசம் ஆகியும் மதராஸே வந்து சேர்ந்த பாடா காணோம். அதுக்கப்புறம் எங்கோ வடகோடியில இருக்கிற காசிக்கு நான் எங்க போய் சேர்றது? இன்னும் ஒரு நாள் இங்க இருந்து பார்ப்போம். நாளைக்கு வடக்கால போதா இல்லை வீட்டை நோக்கி தெற்கால போறதான்னு முடிவெடுப்போம். கொஞ்ச நேரம் இந்த வயிறு சும்மா இருக்க மாட்டேங்குது, கவா கவான்னு பசி எடுக்குது. இப்படி சுத்தமில்லாம இருக்கிற சாப்பாடை சாப்பிட்டு தான் இந்த உயிர் வாழணுமா? நம்முடைய சுத்தபத்தமும் வைராக்கியமும் ஜெயிக்குன்னு பார்த்தா நம்ம வயிறு தான் ஜெயிக்குது. நான் என்ன பண்ணுவேன்? இன்னைக்கு இந்த வீட்டில் கையேந்தி சாப்பிட்டு தான் ஆகணுமா? ஆனா முன்ன ஏமாந்த மாதிரி நான் ஏமாற மாட்டேன். இந்த வாட்டி நான் படு உஷாரா இருப்பேன். பாட்டியம்மா வணக்கம். நான் தெற்கால இருந்து பொடிநடையா நடந்து மதராஸ் வழியா காசிக்கு போறேன். வழியில ரொம்ப பசி, பைய வேற தொலைச்சிட்டேன். கொஞ்சம் எனக்கு சாப்பாடு கொடுத்து உதவுனீங்கன்னா ரொம்ப உபகாரமா இருக்கும்மா.
ஓ அப்படியாப்பா சங்கதி. என்கிட்ட கொஞ்சமாதான் சாப்பாடு இருக்கு, அதை நான் உனக்கே கொடுத்துடுறேன். நான் ஏதாவது 2 பழம் கூட சாப்பிட்டுட்டு படுத்துப்பேன், நீ சாப்பிடுப்பா.
சரிம்மா சரிம்மா, ரொம்ப நன்றி. சீக்கிரம் போடுங்கம்மா. என் ஊர்ல இருக்கும்போது ஒரு வேலை செய்ய மாட்டேன், பசியே எடுக்காது. நடந்து நடந்து என் சிறுகுடலை பெருகுடல் திருடும் போல இருக்கு. இருக்கிறத போடுங்கம்மா.
அப்பா, உனக்கு இலையில சாப்பாடு போடவா இல்ல மண் சட்டியில போடவா?
ஐயோ மறுபடியும்மா, வேணாம் தாயே வேணாம். நான் என் ரெண்டு கையே ஏந்திக்கிறேன், நீங்கள் என் கையிலே சாப்பாடு கொடுங்க, நான் அப்படியே சாப்பிட்டுக்கிறேன்.
அதுக்கு என்ன தம்பி, நான் என் பிள்ளைங்களுக்கெல்லாம் இப்படிதான் கையில உருட்டி கொடுப்பேன். அப்படியே உங்களுக்கும் கொடுக்குறேன், சாப்பிடுங்க. சரி தம்பி, சாப்பிட்டீங்கல்ல? வெளியில வெத்தலை பாக்கு வச்சிருக்கேன், நீங்க போய் போடுங்க. நான் மிச்சம் இருக்கிற சொத்து சாப்பிட்டுட்டு நானும் வரேன்.
அப்பாடா, வழியெல்லாம் பல சுகாதாரம் இல்லாத நொல சாப்பாடு சாப்பிட்டோம். இன்னைக்கு தான் பாட்டு கையில் சுத்தமாக நல்ல சாப்பாடு சாப்பிட்டோம். ஏன்னா சாப்பாடை நம்ம கையில் வாங்கி சாப்பிட்டோம், அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு வெத்தலை போட்டால் நல்லா இருக்கும் போல இருக்கு. என்ன இந்த இடத்துல பாட்டி வெத்தலை பெட்டி வச்சிருக்காங்க போல இருக்கு. சரி, ஆனால் என்ன வெத்தலை பாக்கெல்லாம் இருக்கு, ஆனால் பாக்கு முழுசா இருக்கே. சரி, நமக்கு என்ன பல்லுக்கா கஷ்டம், வாயில போட்டு ஒரே கடியா கடிச்சு நொறுக்கிடுவோம். டக்.
தம்பி, என்ன ஏதோ பெருசா டொக்குன்னு ஒரு சத்தம் கேட்டுது?
ஆட, அது ஒன்றும் இல்லை பாட்டி, இங்கே எந்த வெத்தலை பெட்டியில் ஒரு பாக்கு இருந்தது, அதை எடுத்து வாயில போட்டு கடித்தேன், அவ்வளவுதான்.
பரவாயில்லையே தம்பி, உன் பல்லு நல்லா பலமாதான் இருக்கு. சாப்பிட்டு முடிச்சதும் என்னால வெத்தலை பாக்கு போடாம இருக்கவே முடியாதுப்பா. இந்த
போன செட்டுப்பல்லு போட்ட வாயால
அந்த கொட்டைப்பாக்க நானும் 10 நாளா போட்டு கடிச்சு கடிச்சு பாக்குறேன், கடிக்கவே முடியலையே. ஆனா 10 நாளா நானும் வாயில ஊற போட்டு ஊற போட்டு கடிச்சு கடிச்சு பார்த்தோம், கடிக்க முடியாத அந்த பாக்க நீ ஒரே கடியில கடிச்சிட்டியேப்பா.
ஐயோ காசி விஸ்வநாதா, போதும் போதும், என் உடம்பு இனிமே கூசி கூசி உயிரே போயிடும் போல இருக்கு. நான் பேசாம வழியில சாகிறதுக்கு பதிலா என் ஊருக்கே போய் நான் செத்துக்கிறேன். புரிஞ்சுதா ஸ்டூடெண்ட்ஸ்? இப்படி ரொம்ப சுத்தம் சுத்தம்னு பாக்குறவங்க ஊர்ல சக்கையா அடிபட்டு தான் திருந்துவாங்க. அதுக்காக டாக்டர் ஆகிய நாம இப்படிப்பட்ட மனநோயாளிகளை அப்படியே விட்டுறக்கூடாது, இவங்களை ஆரம்பத்திலேயே குணப்படுத்தணும். ஓகே, இந்த லெசன் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வருங்கால டாக்டர்ஸ் உங்க எல்லாருக்கும் ஆல் the best. இவ்வளவு நேரம் பொறுமையா கதையை கேட்டவங்க காசிக்கு போன சம்சாரியோட நிலைமை என்ன ஆச்சுன்னு கேட்கவே இல்லையா? சரி, நீங்க கேட்கலனாலும் கதையோட முடிவு என்னன்னு நான் சொல்லிதானே ஆகணும். அவருக்கு என்ன நடந்ததுன்னா, இல்ல இல்ல ஊருக்கு போய் கண்டவங்கிட்ட சிரிப்பா சிரிச்சு கேவலப்படுறதை விட இதோ இருக்குதே இந்த பாழுங்கணத்துல விழுந்து நம்ம உயிரை மாச்சிக்கலாம், அதுதான் எல்லாத்துக்கும் சரியான வழி.
ஐயா நில்லுங்க நில்லுங்க, அவசரப்படாதீங்க. வாழ்ந்தாலும் இயேசு தாழ்ந்தாலும் இயேசுன்னு சொல்லுவாங்களே, அந்த பாட்டை நீங்க கேள்விப்பட்டது இல்லையா? எவன் எது பேசினான்னு நாம நம்ம மனசுக்கு திருப்தியா வாழ்ந்தா அதுவே போதும். வாழ்க்கையில எல்லாத்துக்கும் சாவுதான் முடிவுன்னா இந்த உலகத்துல பாதி பேர் வாழவே முடியாது. கீழே இறங்குங்க, நான் சொல்றேன். நீங்க நிக்கிற கிணத்துல ஒரு சொட்டு தண்ணி கூட கிடையாது. கீழே விழுந்தீங்கன்னா உங்க மண்ணை பிளந்து மேலோகம் போட வேண்டியதுதான். அவன் அவன் பிரச்சனை இருக்கவனே இந்த காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. பிரச்சனையே இல்லாத நீங்க ஏன் சாகணும்? கீழே இறங்குங்க, உங்களுக்கு நான் ஒரு வழி சொல்றேன்.
யாரு? அந்த முதல் ஊர்ல பார்த்தனே அவர் தானே? ஐயா, அன்னைக்கும் சாப்பிட வழி சொல்லி என் உயிரை காப்பாத்துனீங்க, இப்பவும் நீங்க தான் வந்து என்னை காப்பாத்துறீங்க. உங்க பேரு?
உங்களை தொட்டு காப்பாத்துறதுனால என் பேர் என்ன நீங்க தெரிஞ்சுக்க விரும்புறீங்க அப்படிதான்? பேரை வச்சு நான் யாரு எந்த வகைறான்னு கண்டுபிடிக்கிறதுன்னு கேக்குறீங்க.
இந்த குணத்தை முதல்ல விட்டு வைங்க. யார் ஒருத்தன் அடுத்தவனுக்கு உதவுறானோ அவன் தான் உயர்ந்தவன், உதவாதவன் தாழ்ந்தவன். இந்த ரெண்டு குணம் தான் இந்த உலகத்திலே இருக்கு.
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். இந்த உடம்ப போட்டுக்கிட்டு என்னால காசிக்கு வந்து உன்னை தரிசிக்க முடியாதுன்றதுக்காக எனக்காகவே தரிசனம் கொடுக்க வந்திருக்க எங்க அப்பன் காசி விஸ்வநாதன் தானேப்பா நீ?
ஐயா கொஞ்சம் இருங்க இருங்க. ரொம்ப உயர்ந்த நிலையில போய் கடவுளே வந்துட்டாரான்னு கேக்குறீங்க, இல்ல ரொம்ப தாழ்ந்த நிலையில போய் உங்க ஜாதி என்னன்னு கேட்டு உங்களை நீங்களே அசிங்கப்படுத்திக்கிறீங்க. நான் ஒன்னும் கடவுள்லாம் இல்ல, சராசரி மனுஷன் தான். எந்த ஆண்டவனும் நேரடியா வந்து உதவ மாட்டான். உங்களுக்கு உதவ வந்திருக்கிற ஒரு சக மனுஷன் எடுத்துங்க. வேணா உங்க சித்தாந்தத்துப்படி உங்க கடவுள் தான் நம்பிச்சாருன்னு நினைச்சுங்க. நான் ஒரு சாதாரண மனுஷன், அவ்வளவுதான். உங்களுக்கு ஒரு விஷயத்த மட்டும் சொல்லிட்டு நான் கிளம்புறேன், எனக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஒவ்வொரு மனுஷனாலையும் அவன் மனசுல வைக்கிற வைராக்கியத்தை வச்சு அவனால இமாலய சாதனை கூட செய்ய முடியும். ஆனா அதுக்கு முறையான பயிற்சி வேணும். உங்களை மாதிரி அவசரப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு இறங்குனா அதோகதி ஆக வேண்டியதுதான். முறையா பயிற்சியே பெறாம இத்தனாயிரம் கிலோமீட்டர் நடக்க முடியும்னு உங்களுக்கு எந்த முட்டாள் சொன்னது? அதனாலதான் நீங்க இப்படி அவதிப்பட்டுட்டு இருக்கீங்க. மனுஷன்றவன் சுத்தமா இருக்க வேண்டியதுதான். ஆனா அதீத சுத்தத்துக்கு எதிர்பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துல வாழவே முடியாது. அதீத சுகாதாரமும் நம்ம உயிருக்கு ஆபத்துன்றத நம்ம எல்லாம் புரிஞ்சு, இறைவன்றவர் ஒருத்தர் தான். அவர் குடியிருக்கிற இடத்துக்கே போய் தான் அவர் தரிசனம் செய்யணும்னு ஒன்றும் அவசியமே இல்லை. மனசார நினைச்சா இதயமே கோயில்னு அங்கேயே ஆண்டவன் நமக்கு வந்து நமக்கு தரிசனம் கொடுப்பாரு.
நீங்க என்ன சமாதானம் சொன்னாலும் என் மனசு கேட்க அத்தையே ஆகணும்னு வைராக்கியத்தோட புறப்பட்ட காசி விஸ்வநாதனையும் பார்க்க முடியாம ஊருக்கு திரும்பி போய் மற்றவனுடைய கேலி பேச்சுக்க கேட்டு வாழ முடியாம அசிங்கப்படுறதை விட நான் பேசாம தற்கொலை பண்ணிட்டு இங்கேயே இறந்து போயிடுறேன். ஊர் மக்களும் என் வீட்டில் இருக்கவங்களும் நான் ஏதோ காசிக்கு போன பயணத்துல வழியில எங்கேயே இறந்துட்டேன்னு நினைச்சிட்டு மனசை தேத்திப்பாங்க.
சார் நீங்க ஏன் சாகணும்? வாங்க, நாளைக்கு மதுரை தாண்டி தான் எங்க வண்டி உங்க ஊர் பக்கமா போகுது. நான் விசாரிச்சதுல நீங்க துறக்கட்ட வேலை செய்றீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். காலையில எங்க வண்டியில ஊர் போய் சேர்ற வழியை பாருங்க.
ஐயோ தம்பி, ரொம்ப நன்றிப்பா. நான் வீட்டில் இருந்துக்கிட்டு சுத்தம் சுத்தம் சுத்தம்னு பார்த்து பாதி பைத்தியமானதான் மிச்சம். வீட்டை விட்டு வெளியே வந்தாதான் உலகம் எப்படி இருக்குன்னு புரிஞ்சிக்க முடியுது. இனிமே சுத்தம் சுத்தம்னு ரொம்ப பார்த்து என் வீட்டில் இருக்க யாரையும் நோகடிக்க மாட்டேன். யாருடைய மனசையும் சுத்தன்ற பேரால நோகடிச்சு பேசவும் மாட்டேன். யார் எவனே தெரியாம இவ்வளோ உதவி பண்ணிய நீ யாருன்னு கடைசி வரைக்கும் உன் பேரை சொல்லவே இல்லையேப்பா.
என் பேரு காசி விஸ்வநாதன்.